போடு டாட்டாவுடன் கைகோர்த்த பிஎஸ்என்எல், jio ஏர்டெல் எல்லாம் ஓரம் போ. தனியார் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களான airtel, jio மற்றும் vodafone idea ஆகியவை ப்ரீபெய்டு திட்டங்களுக்கு 25% வரை கட்டணத்தை உயர்த்தின. இதனைத் தொடர்ந்து பலரும் பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு மாற ஆர்வம் காட்டி வருகிறார்கள். பிஎஸ்என்எல் சிம்மை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று குவிந்து வருகிறார்கள். இவர்களின் ஆர்வத்தைக் கண்டு உற்சாகமான பிஎஸ்என்எல் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நேற்று ஒரு நாளில் மட்டும் நாடு முழுவதும் 2,93,630 பேர் பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு மாறியுள்ளதாக பிஎஸ்என்எல் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் கடந்த சில வாரங்களில் மட்டும் புதியதாக 25 லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளனர். இந்த நிலையில் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் பிஎஸ்என்எல் நிறுவனங்கள் 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இவ்விரண்டு நிறுவனங்களும் இந்தியா முழுவதும் 1000 கிராமங்களுக்கு 4G இணைய சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இது அடுத்து வரும் நாட்களில் கிராமப்புறங்களில் வேகமான இணைய வேகத்தை வழங்க உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே குக்கிராமங்கள் வரைக்கும் பிஎஸ்என்எல் லேண்ட்லைன் உள்ளது. இதை மையப்படுத்தி அந்த கேபிள் வழித்தடங்களை பயன்படுத்தி பிஎஸ்என்எல் பிராட்பேண்டை வழங்க முடிவெடுத்துள்ளது. தற்போது ரிலையன்ஸ் jio மற்றும் airtel 4G இணைய சேவை சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. இருப்பினும் பிஎஸ்என்எல் நிறுவனம் அவற்றிற்கு போட்டியை வழங்கும் வகையில் தனது சேவையை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. டாடா நிறுவனம் இந்தியாவின் 4 பிராந்தியங்களில் டேட்டா சென்டர்களை உருவாக்கி வருகிறது. இது நாட்டின் 4G உள்கட்டமைப்பின் வளர்ச்சியை எளிதாக்கும் என்று கூறப்படுகிறது. பிஎஸ்என்எல் நிறுவனம் ஏற்கனவே நாடு முழுவதும் 9,000க்கும் மேற்பட்ட 4G நெட்வொர்க்குகளை பயன்படுத்தியுள்ளது. இந்த எண்ணிக்கையை 1 லட்சமாக அதிகரிக்க இலக்கு வைத்துள்ளது. கடந்த மாதம் jio தனது ரீசார்ஜ் திட்டங்களை உயர்த்தியது. அதைத் தொடர்ந்து airtel மற்றும் vodafone idea போன்ற நிறுவனங்களும் ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தி அறிவித்தன. jio மற்றும் airtel ஆகியவற்றுக்கான உயர்த்தப்பட்ட கட்டணங்கள் ஜூலை 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. அதே நேரத்தில் vodafone இந்தியா நெட்வொர்க்கின் புதிய கட்டணங்கள் ஜூலை 4ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளன. ரிலையன்ஸ் jio 12% முதல் 25% வரையிலான உயர்வை செயல்படுத்தியுள்ளது. அதேபோல airtel 11% முதல் 21% வரை அதிகரித்ததைத் தொடர்ந்து vodafone idea நெட்வொர்க் அதன் கட்டணத்தை 10% முதல் 21% வரை அதிகரித்துள்ளது. இது பரவலான வாடிக்கையாளர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பிஎஸ்என்எல் வேகமாக 4G சேவையை நோக்கி நகர்கிறது. விரைவில் அதை 5Gக்கு மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பிஎஸ்என்எல் ஆனது சிறந்த நெட்வொர்க்கிற்கு மேம்படுத்தப்படும் போது பயனர்களின் விருப்ப தேர்வுகள் எவ்வாறு பிஎஸ்என்எல் பக்கம் மாறுகின்றன. பிஎஸ்என்எல் உடன் டாடா குழுமம் இணைந்திருப்பதால் மற்ற போட்டியாளர்கள் சற்று கலக்கத்தில் உள்ளார்களாம். மேலும் குக்கிராமங்களில் இன்னமும் பெரிய அளவில் சேவை வழங்க முடியாத நிலையில்தான் jio airtel உள்ளது. இதனை தன்வசப்படுத்திக் கொள்ள பிஎஸ்என்எல் முடிவெடுத்துள்ளதால் மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.